அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். குலதெய்வம் வசியம் செய்ய ஒரு சிம்பல் இருக்கு. இதைய தினமும் நீங்கள் வீட்டில் அஞ்சு முறை எழுதி உங்கள் குலதெய்வத்தை வாவான்னு அழைச்சா அந்த அம்மா வருவாங்க. அந்த சிம்பலை நான் உங்களுக்காக வரைஞ்சு காமிக்கிறேன். ஒரு முக்கோணத்தை தலைகீழாக இப்படி வரையுங்க. வரைஞ்சிட்டு சென்டரில் அப்சைடு பார்த்து ஒரு முக்கோணம் வைங்க. கீழே இருக்கிறது சிவ சக்தி, மேலே இருக்கிறது சிவன். சென்டரில் உங்கள் குலதெய்வத்தை மந்திரத்தை மனதார நினச்சி ஒரு புள்ளியை வையுங்க. இந்த சிம்பலை நீங்கள் வரைஞ்சு உங்கள் குலதெய்வத்தை வா வானா வந்துடுவாங்க. ஆமாம், என் குலதெய்வம் குட்டக்கார பிச்சி காமாட்சி அம்மன். இந்த சிம்பலை வரைஞ்சு நான் இது மேலே மஞ்சளும் புனுகும் தடவி விட்டு ஓம் குட்டக்கார பிச்சி காமாட்சி அம்மனே வா வா அப்படின்னு அஞ்சு முறை சொன்னனா ஏதோ ஒரு இடத்துல ஒரு பள்ளி கத்தும், மயில் கத்தும், காகம் கத்தும், பச்சினி சிம்பு சிக்னல் தந்து ஆசி கிடைக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லது நடக்கும். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் குலதெய்வத்தை பேரை பதிவு செஞ்சு இதை எல்லாருக்கும் ஃபார்வேர்டு பண்ணுங்கள். குலதெய்வம் இந்த உலகத்தை ஆளட்டும். வாழ்க.